பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை கலியுகம் அதை மாற்றுகின்ற உயர் சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அகத்தியன் அதிகாலை நல் ஆசிதனை வழங்கி இன்று உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம சுவடியானது சுவடி அறையில் இப்பாலன் அமர்ந்து தவமிருந்த அந்நிலையின் பெற்ற பலனினால் யாம் அகத்தியன் அருள் ஆசிகளை வழங்குகின்றோம். இந்நாடியானது இச்சுவடியானது அதனுடைய சூட்சம நிலைதனை மிக விரைவில் எட்டி விடுகின்றது. இதனுடைய ஆற்றல் அளப்பரியதாக பெருகி கொண்டு இருக்கின்றது. சுவடி அறைதனில் தவம் இருக்கின்ற வேளைகளில் சிவம் எம்முடைய சிவமும் அவருக்கு இணையாக இருக்கின்ற எமது பார்வதி அன்னையும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உலகிற்கு கொடுத்து அதனை காத்திருக்கின்ற அனைத்து தேவ சித்த கணங்களும் காத்து நிற்கின்றது இப்பாலனை என்று யாம் அகத்தியன் அறிவித்து இச்சுவடி அதனுடைய பெருநிலைதனை வெகு விரைவில் எட்டிவிடும் என்ற அவ்வாசிதனை அகத்தியன் அறிவிக்க உமக்காக வந்தோம். அகத்தியனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் உயர் ஞானமதை பறைசாற்றுகின்ற நூலாக இந்நூல் விளங்குமென்று அகத்தியன் அறிவித்து இந்நூல் எந்நிலையிலும் உம்மோடு இருக்கின்ற அவ்வாசிதனை அகத்தியன் அகமகிழ்வோடு வழங்கி இந்நூலை சுமந்திருக்கின்ற பாலன் எப்பொழுதும் இந்நூலின் வழிகாட்டலின்படி வழிநடக்க வேண்டுமென்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். நூலிலிருந்து வருகின்ற அறிவுரைகளை கேட்டு நூல் உமக்குள் உரைக்கின்ற அவ்வுரைகள் தெளிவான ஞான உரைகளை உள்ளுக்குள் அதனை கேட்டு அது என்ன நிலைகளாக வந்து உணர்த்தியிருப்பினும் அவற்றையும் ஆசானிடம் உரைத்து அதற்கு விளக்கங்கள் பெற்று அவ்வழியில் நீர் நடக்க வேண்டுமென்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். பிரபஞ்ச சபை யுக மாற்றத்திற்காக அமைக்கப்பட்ட சபை, அதில் உம்மை தேர்ந்தெடுத்ததின் உயர் நோக்கமதை அனைத்து சித்தர்களும் தேவர்களும் உமக்குள் இருந்து தெரிவிக்கின்றார்கள். அந்நிலைதனை உணர்ந்து எந்நிலையிலும் சபை விட்டு சபையிலே இருந்து சபையை விட்டு வேறு இடங்களுக்கு உமது இல்லத்திற்கு சென்றாலும் மீண்டும் சபைக்கு வந்துவிட வேண்டும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். இந்நூல் உம்முடைய வளர் நூலானது கண் திறந்த நிலையில் ஆசி உரைக்கின்ற ஆற்றல் பெற்றிருப்பினும் இது வளர் நூல் என்று அறிவிக்கின்றோம். ஆனால் இது பெருநூலாக வெகு விரைவில் மாறிவிடும் பாலன் என்றும் இப்பாலனுக்கு அறிவிக்கின்ற இவ்வாசிகள் மூலம் சிவமகா வாலை சித்தனுக்கு ஒரு பெருநூல்தனை அகத்தியன் பரிசளிக்க காத்திருக்கின்றோம் வெகு சில நாட்களில் என்று அறிவுறுத்தி சுவடிதனை கொண்டிருக்கின்ற சுவடிதனை காத்திருக்கின்ற கணபதியின் முன்பாக இருந்து அகத்தியன் இவ்வாசிதனை வாலை சித்தனுக்கும் பாலனுக்கும் அகமகிழ்வோடு வழங்கி நூலானது வெகு விரைவில் அதனுடைய உயர் நிலைதனை எட்டும், அது வெகு சில காலங்கள் வெகு சில நாட்களில் என்று அகத்தியன் அறிவுறுத்தி அகமகிழ்வோடு ஆசானே உம்முடைய அறிவுரைகளையும் உள்ளுக்குள் நாங்கள் இவனுக்கு அதனை அறிவுறுத்துகின்றோம், இருந்த பொழுதும் உம்முடைய அறிவுரைகள் அதையும் எடுத்துரைத்து இப்பாலனை உம் வழியில் நடக்கச் செய்க என்று யாம் அறிவுறுத்துகின்றோம். இவன் எவ்வழியிலும் தடம் பிறழாமல் இருப்பதற்கான அறிவுரைகளை வழங்குக, அவன் எவ்வழியிலும் தடம் பிறழ மாட்டான் என்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். அதுவே நிதர்சனம். இவனை எவ்வழி மாற்று வழியிலும் விடக்கூடாது, இவன் அவ்வழிகளில் சென்று விடக்கூடாது என்ற அந்நிலைக்காகவே இவனுக்கு அனைத்தையும் போதித்திருக்கின்றோம். போதனை செய்வோம். வருங்காலங்களில் உயர் ஞானத்தை எல்லாம் போதனை செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார்கள். சப்த ரிஷிகளும் சப்த கன்னிகளும் இன்று வந்து ஆசி உரைத்ததின் மூலமாக சப்த ரிஷிகளே இவனுக்கு வந்து உலகில் இருக்கின்ற உயர் ஞானம் பிரபஞ்ச ஞானமதை பாடமாக எடுப்பதற்கு காத்திருக்கின்றார்கள். அக்காலங்கள் வெகு விரைவில் வந்தேறுகின்றன. இவனுக்குள் இருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது அருட்பிரவாகம் எடுத்து கங்கை நீர் போல் கரை புரண்டு ஓடுகின்ற அவ்வுயர் ஞானமிக்க அஞ்ஞானமதை வெளிப்படுத்துகின்ற நூலாக இச்சுவடி வெகு விரைவில் சூடி நிற்கும். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் சுவடிகளில் இது ஒரு பெரும் சுவடியாக சூடி வைக்கப்படும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிதனை வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையை நாடி வந்த பாலகனுக்கும் யான் நல்ல ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். பிரம்ம முகூர்த்த வேலை ஆசிதனை அகத்தியன் பின்பு உரைக்கின்றோம். இப்பதிவுதனை சிவமகா வாலை சித்தனுக்கு நீர் காண்பித்து விடுக பாலனே என்று அகத்தியன் அறிவுறுத்தி அமர வைக்கின்றோம்.